அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. கெட்ட எண்ணங்களை எல்லாம் தவிடு பொடியாக்கி மன சிந்தனையை தெளிவுபடுத்தும் சுவாரஸ்யமும் சுவையும் நிறைந்த கதை தொகுப்பை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு நாட்டோட அரசன் இரவு முழுக்க நிம்மதியாகவே தூங்க முடியாம எப்போதும் மரணத்தை பற்றியே நினைச்சு பயந்துகிட்டு இருந்தான். இதை பார்த்துட்டு இருந்த அமைச்சருக்கு மனசே கேட்கல. நாடு நகரமெல்லாம் சுற்றி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. அப்பதான் காட்டுக்குள்ள ஒரு துறவி இருக்கிறதாகவும் அவருக்கு மரணத்தை போக்க வழி தெரியும்னு கேள்விப்பட்ட அந்த அமைச்சர் அரசர்கிட்ட, நீங்க அந்த முனிவரை போய் பாருங்க அப்படிங்கிறாரு. அரசரும் வீரர்களை கூட்டிக்கிட்டு அந்த முனிவரை பார்க்க போறாரு. முனிவர் அரசரை மட்டும் தனியா கூப்பிட்டு அவர் காதுல ஒரு ரகசியத்தை சொல்றாரு. இங்கிருந்து நடைப்பயணமா வெகு தூரம் நடந்து போகணும். அப்படி நடந்து போகும்போது அங்க ஒரு ஆறு கண்ணுக்கு தென்படும். அது நீல நிறமா இருக்கும். அந்த ஆற்று நீரை எடுத்து பருகுனா நிச்சயமா உங்களுக்கு மரணமே நேராது அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீங்க தனியாக தான் போகணும், கூட யாரும் வரக்கூடாதுன்னு சொல்றாரு. அதனால அரசர் தனியா ரொம்ப தூரம் நடந்து போறாரு. கிட்டத்தட்ட அரை நாள் ஆயிருது. அப்படி போய் சேர்ந்த இடத்துல ஒரு ஆறு நீல நிறத்துல இருக்கு. அதை பார்த்த உடனே அரசருக்கு மகிழ்ச்சி. எப்படியோ ஆற்றுக்கு வந்துட்டோம், தண்ணீரை பருகிட்டா நமக்கு இனி மரணமே நேராது அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால தண்ணீர்ல போய் தண்ணீரை எடுத்து பருகலான்னு கையில அள்ளிட்டாரு. அந்த நேரத்துல ஒரே முனகல் சத்தம் கேக்குது. அது எங்கிருந்து வருதுன்னு பார்த்தா அந்த ஆற்றுக்கு பக்கத்துல ஒரு பெரிய மரம், அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து தான் வருது. அவர் உடனே வந்து பார்க்கறாரு. அங்க ஒரு வயதான முதியவர் எழுந்திருக்க முடியாம தோல்லாம் சுருங்கி பல்லெல்லாம் விழுந்து நடக்கவே முடியாம நடைப்பிணமா படுத்து கிடக்கிறாரு. அவர்கிட்ட வந்து, பெரியவரே, நீங்க எப்படி இங்க வந்தீங்க, என்னாச்சு உங்களுக்குன்னு விசாரிக்கிறாரு. அப்பதான் அந்த பெரியவர் சொல்றாரு, மரணமே இல்லாத வாழ்வுக்காக நான் இங்க வந்து தண்ணீரை பருகுனேன். தண்ணீரை பருகுனனால எனக்கு மரணமே ஏற்படலை. ஆனா வயது மட்டும் ஆயிக்கிட்டே போயிருச்சு. இப்ப பாருங்க, எனக்கு நூத்தி இருபதை தாண்டிருச்சு வயசு. என்னால நடக்க முடியாது, எழுந்திருக்க முடியாது, பேசக்கூட முடியாது சரியா அப்படின்னு உளறியபடியே பேசுறாரு. இதை பார்த்த அரசருக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ, இந்த தண்ணீரை குடிச்சிட்டா இந்த முதியவர் மாதிரி நாமளும் கஷ்டப்படுவோமே, இது கூடாது அப்படின்னு திரும்பவும் அரை நாள் நடந்து அந்த முனிவர்கிட்ட போய், எனக்கு வயதே ஆகக்கூடாது, இளமையா இப்போ இருக்கிற மாதிரியே இருக்கணும், ஆனாலும் மரணம் ஏற்படக்கூடாது, இப்படி ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்க, அந்த முனிவரோ, சரி அதுக்கு ஒரு வழி இருக்கு. இப்போ நீங்கள் கடந்து வந்த ஆற்றை தாண்டி இன்னும் அரை நாள் நடந்து போனீங்கன்னா அங்கே ஒரு மரம் தென்படும். அதில் பழங்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அந்த பழங்களை பறித்து சாப்பிட்டா இளமையோடு மரணமே இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அரசருக்கு மன மகிழ்ச்சி ஆகுது. வேகமாக நடைப்பயணத்தை தொடங்குறாரு. ஒரு நாள் முழுக்க நடந்து சோர்வாக போய் ஒரு மரத்தடியில் உட்கார்றாரு. அங்கேருந்து பார்த்தா தூரத்தில் மஞ்சள் நிறத்தில் பழங்கள் தெரியுது. அட, நம்ம அந்த மரத்துக்கிட்டேயே வந்துட்டோமேனு மீண்டும் எழுந்து அந்த மரத்துக்கு பக்கத்தில் போகிறாரு. அந்த பழங்களை பறித்து சாப்பிட்றலான்னு மரத்தின் மீது ஏறி பழங்களை பறிக்க ஆரம்பிச்சிருந்த சமயத்தில் தூரத்தில் நாலு பேர் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறது கேட்குது. அவங்க நாலு பேரும் இளைஞர்களாக இருந்தாங்க. சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நீ தான் கொடுக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற சத்தம் மட்டும் பெருசாக கேட்டுச்சு. சரி, அவங்க கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை பறித்து கையில் எடுத்துக்கிட்டு அந்த நான்கு பேர்கிட்ட போய் அரசர் என்ன பிரச்சனைப்பான்னு கேட்குறாரு. அப்போ அந்த நான்கு பேரும் சொன்ன பதிலை கேட்டு மிரண்டு போனார் அரசர். அதில் ஒருத்தன் சொன்னான், எனக்கு இருநூறு வயசு கிட்ட ஆகுது, என்னோட மகனுக்கு நூற்றி ஐம்பது வயசு ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு இளைஞனை காட்டினான். ஆனால் மகன்னு சொன்னவனும் இப்போ இருநூறு வயசுன்னு சொன்னவனும் ஒரே மாதிரி இளைஞர்களாக தான் இருந்தாங்க. என்னத்துக்கு இப்படி சண்டை போடுறீங்கன்னு கேட்டதுக்கு அந்த நூற்றி ஐம்பது வயசான மகன் சொல்கிறான், இவர் இளமையாகவே இருக்கிறனால எனக்கு அவரோட சொத்துக்களை கொடுக்கவே மாட்டேறாரு, அதனால தான் சண்டை நடக்குது அப்படின்னு சொல்ல அந்த இருநூறு வயது ஆளை பார்த்து அரசர் கேட்குறாரு, ஏன் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்ல, என்னோட தந்தைக்கு இருநூற்றி ஐம்பது வயசு ஆகுது, இதோ இங்கே இருக்கிறாரே அப்படின்னு இன்னொரு வாலிபரை பார்த்து காட்டுறாரு. அவர் எனக்கு கொடுத்தா தானே நான் இவனுக்கு கொடுக்க முடியும், அவரும் வாலிபராக இருக்கிறனால சொத்தை கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்ல அந்த இருநூற்றி ஐம்பது ஆளை கேட்டால் என்னோட தந்தைக்கு முந்நூறு வயசு ஆகுது, ஆனாலும் அவர் வாலிபராக இருக்கிறாரு, அதனால் எனக்கு சொத்து கொடுக்கல, அதனால தான் இவங்களுக்கு நான் கொடுக்கலங்கிறாரு. இப்படி நான்கு பேருமே வாலிபர்களாக இருக்காங்க, ஆனால் வயது மட்டும் அதிகம். என்ன காரணம்னு அரசருக்கு புரிஞ்சிருச்சு. இந்த மரத்தில் இருக்கிற பழத்தை சாப்பிட்டு மரணமில்லாத வாலிப வயசுலேயே இருக்காங்க. அதனால் அடுத்தடுத்த தலைமுறையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சொத்துக்காக அடிச்சுக்கிறாங்க. எல்லோரும் மண்டையை பிடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்க்க அருவருப்பாக இருக்குது அரசருக்கே. இப்படி மரணம் இல்லாமல் இளமையாகவே எல்லோரும் இருந்துட்டா இந்த மாதிரி ஒரு மன உளைச்சலான நிலைமை தானே இருக்கும். அதுக்காக நாம ஏன் வாழணும், ஆமாம் இயற்கையோடு ஒத்து போயிடுறதே நல்லது அப்படின்னு அரசர் மனசில் தோண அந்த பழத்தை வீசி எறிஞ்சிட்டு அந்த முனிவர் காலில் போய் விழுறாரு. நான் இயற்கையோட ஒத்த வாழ்வை தான் விரும்புகிறேன், மன நிம்மதியான வாழ்வை தான் விரும்புகிறேன், அதனால் மரணமில்லாத வாழ்வு வேண்டாம், மரணங்கிறது இயற்கை, அதை நான் ஏற்றுக்க தயாராயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மன நிறைவோடு கிளம்புறாரு அரசர்.
நெடுங்காலத்துக்கு முன்னால ஒரு அரசர் தன்னோட மூன்று மகன்களை கூப்பிடுறாரு. மூன்று மகன்களும் எப்படிப்பட்ட மனநிலைமையில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆவல் அவருக்கு உருவாகுது. அதனால மூன்று பேருக்கும் ஒரு சோதனையை வைக்கிறாரு. அது என்ன சோதனை அப்படின்னா, மூன்று பேருக்குமே கையில மூன்று மூன்று மாங்கனிகளை கொடுக்குறாரு. இந்த மூன்று மாங்கனிகளையும் நீங்க மூணு பேரும் எடுத்துட்டு போய் ஒரு வார காலத்துக்கு அப்புறமா எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுங்க. அது எப்படி கொடுக்குறீங்கிறத பொறுத்து தான் உங்களை யார் சிறந்தவங்கன்னு நான் தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. மூன்று பேருமே மூன்று மாங்கனிகளை எடுத்துக்கிட்டு கொண்டு போகிறாங்க. கொண்டு போனவங்களில் முதல் மகன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த மாங்கனிகளை ஒரு பழச்சாறு பிழிந்து அதை பதப்படுத்தி வச்சிருக்கிறான். அதுக்கப்புறமா மூன்றாவது மகன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த பழங்களை வெட்டி காய வைத்து பதப்படுத்தி அதை பின்னாளில் உபயோகப்படுத்திக்கிற மாதிரி ஒரு இடத்துல சேமித்து வைக்கிறான். மூன்றாவது மகன் கொண்டு போன பழங்களை மூன்றையும் சாப்பிட்றான். இப்படி மூன்று பேருமே மூன்று விதமாக நடந்துக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா அரசரை பார்க்க வராங்க. மூன்று பேரும் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்க, முதல் மகன் கொண்டு வந்து பழசாரை தன்னோட தந்தைக்கு பரிசாக கொடுக்குறான். அதை பார்த்ததும் மகிழ்ச்சி அடைகிறாரு. அடுத்தது மூன்றாவது மகன் வந்து பழங்களை வெட்டி காய வைத்து அதை பதப்படுத்தி பின்னாளில் உபயோகப்படுத்துக்கிற மாதிரி செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு அவனையும் பாராட்டுறாரு. இரண்டாவது மகனை கேட்குறாரு. அவனோ நான் மூன்று பழங்களையுமே சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்ல வாய் எடுக்கிறான். ஆனால் சாப்பிட்டேன்னு சொல்லி கேட்ட உடனே அரசருக்கு பயங்கர கோபம் வருது. என்னுடைய மகனாக இருந்துக்கிட்டு இப்படி நடந்துக்கிட்டேயே, உனக்கு அதை எப்படி உபயோகப்படுத்தணும்னே தெரியலையே, வெறும் சாப்பாட்டு ராமனா இருக்கிறையேன்னு திட்டி, இந்த அரண்மனையை விட்டு நீ வெளியில போ, நீ நிச்சயமா வாழ வழி இல்லாம பிச்சைக்காரனா தான் இருப்ப அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பிச்சிடுறாரு. அவன் அந்த அரண்மனையை விட்டே வெளியில போயிடுறான். மற்ற இரண்டு பேரையும் மிக முக்கிய அமைச்சர் பதவி கொடுத்து தன்னோடையே வச்சுக்கிறாரு அந்த அரசர். இப்படி நடந்துட்டு இருக்கும்போது நாட்டு நிலைமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருக்கு. இப்படி மாற்றம் அடைஞ்சதை அவர் நகர்வலம் போய் தெரிஞ்சுக்கலாம், எந்த அளவுக்கு நகரும் நாடும் மாறி இருக்கு, நம்மளுடைய வர்த்தக முன்னேற்றமெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம போய் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி சில வீரர்களை கூட்டிக்கிட்டு அரசர் தேரில் கிளம்புறாரு. அப்படி கிளம்பி போயிட்டு இருக்கும்போது ஒரு சந்தையை பார்க்கிறாரு. அந்த சந்தையில வெளி தேசத்திலிருந்து நிறைய வியாபாரிகள் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களா இதையெல்லாம் பார்த்துக்கிட்டது அந்த அரசருடைய இரண்டு மகன்கள் தான். அதனால அவருக்கு பெருசா அங்க என்ன நடக்குதுன்னு தெரியல. இன்னைக்கு தான் பார்க்கறாரு, வெளி தேசத்திலிருந்து நிறைய வியாபாரிகள் சந்தையில கூட்டமா கூடியிருக்கிறாங்க. இதை பார்த்து அவரு ஆச்சரியத்தோட போறாரு. அதுல ஒரு வியாபாரியை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. இங்க நீங்க என்ன பொருள் வாங்க வந்தீங்க அப்படின்னு கேட்க, அவரோ, நான் இங்கே பிரத்யேகமாக கிடைக்கிற இந்த நாட்டில் மட்டுமே கிடைக்கிற மாம்பழங்களை வாங்க வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. அரசருக்கு பேராச்சரியமாக இருக்குது. நம்ம நாட்டில் மட்டும் பிரத்யேகமாக விளையிற மாம்பழங்களா, அது எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்க அங்கே ஒரு சிப்பாய் அவரை கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனால் அங்கே பல ஏக்கர்களில் மாமரங்கள் மாம்பழங்களோடு இருக்குது. அதை நிர்வகிக்கும் பொறுப்பு அங்கங்கே ஒவ்வொருத்தர் பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு எஜமானன் இருப்பான் போல. இத்தனை நாள் இது நமக்கு தெரியாமல் போயிருச்சே, நம்ம மகன்கள் கூட இதை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஜமானனை தேடி போறாரு அரசர். யார் தெரியுமா அந்த எஜமானன்? இவரோட இரண்டாவது மகன். இரண்டாவது மகனை எதுக்காக விரட்டினாரு? மாம்பழங்களை எல்லாம் சாப்பிட்டு வந்துட்டான்னு. ஆனால் அவனோ மாம்பழங்களை சாப்பிட்டு கொட்டைகளை விதைச்சிருக்கான். அதுக்கப்புறமா அவனுக்கு ஒரு யோசனை தோணிருக்கு. அதே போல நிறைய மாம்பழங்களை வாங்கி அதன் கொட்டைகளை எடுத்து விதைத்து அதுக்கப்புறமா அதை ஒரு தோப்பா மாற்றியிருக்கான். அதுக்கு தேவையான விவரங்களை எல்லாம் அவன் கல்வி அறிவாக படிச்சிருக்கான். அதை எப்படி வளர்க்கணும், எந்த மாதிரியான வளர்ப்பு முறை அதுக்கு தேவைங்கிறதையெல்லாம் படித்து அதை செம்மையாக வளர்த்து அதற்கு தேவையான ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்களையும் தன்னோட சக ஊழியர்களாக சேர்த்துக்கிட்டு வேலை பண்ணியிருக்கான். அதனால தான் இங்கே ஒரு பிரத்யேகமான மாம்பழங்கள் கிடைக்கிற மாதிரியான ஏற்பாடு நடந்திருக்கு. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அரசர் ஆச்சரியப்பட்டு போறாரு. அன்னைக்கு அவனை சரியா விசாரிக்காம கூட அரண்மனையை விட்டு துரத்துனது எவ்வளவு பெரிய தவறு. எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க தெரியாமல் மாம்பழங்களை சாப்பிட்டுட்டான் அப்படின்னு அவனை துரத்தி அடிச்சோமே, இன்னைக்கு நாட்டோட வணிக முன்னேற்றத்துல ஒரு முக்கிய செயல் அவனோட தான் இருக்கே அப்படின்னு நினைச்ச அரசர் மனமிறங்கி போறாரு. அவன்கிட்ட வந்து மனமாற மன்னிப்பு கேட்கிறாரு. அதற்கப்புறமா அவனை அரண்மனைக்கு கூட்டிட்டு வராரு. தன்னுடைய இரண்டு மகன்கள் கிட்டையும் அவனோட செயலை பற்றி நீங்க ஏன் முன்னாடியே சொல்லலை அப்படின்னு சொல்ல, அவங்களோ பொறாமையால தான் அதை சொல்லாம இருந்திருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட அரசர் அவங்கள வன்மையா கண்டிக்கிறாரு. இந்த நாட்டோட முன்னேற்றத்தை பற்றி அதிகமாக கவலைப்பட்டதும் நீதான், அதை ஆரம்பத்திலிருந்து எதிர்காலத்திற்காக யோசித்ததும் நீதான், அதனால நீதான் இந்த நாட்டோட அரசன்னு அரச பதவியை கொடுத்து விடை பெற்று வனவாசம் போறாரு அந்த அரசர். ஒரு சின்ன கிராமத்துல இரண்டு பக்கத்து வீட்டுக்காரர்கள் இருந்தாங்க. ஒரு வீட்டில் இருக்கிற தந்தையும் மகனும் தங்களை தான் மிகப்பெரிய புத்திசாலிகள் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதனால் தாங்கள் செய்கிற வியாபாரம் இன்னும் சிறப்படையணும், அதனால் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்ச அவங்க ஒரு ஜோதிடரை போய் சந்திக்கிறாங்க. அந்த ஜோதிடர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களோட வாழ்க்கையும் வியாபாரமும் செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஊர்லேயே இருக்கிற மிகப்பெரிய மக்கு ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து விருந்து வச்சு அனுப்பணும், அப்போ தான் உங்கள் வியாபாரம் செழிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே தங்களை மிகப்பெரிய புத்திசாலியாக நினச்சிட்டு இருக்கிற அந்த தந்தையும் மகனும் ஊருக்கு வந்து விசாரிக்கிறாங்க.
ஓரளவுக்கு அந்த ஊரில் ஏற்கனவே அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களை மக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த வீட்டில் இருக்கிற பையன் பெரிய மக்குப்பா அப்படின்னு சொல்லி பேசுகிறத இவங்க காதாலேயே கேட்டிருக்காங்க. அதனால் அந்த பக்கத்து வீட்டுக்கார பையனை ஒரு நாள் விருந்துக்கு கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க வீட்டுக்கு போய் அன்பொழுக விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களும் இவங்க உண்மையான அன்போடு தான் கூப்பிடுறாங்கன்னு நினச்சி அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு வராங்க. விருந்து உபசாரங்கள் எல்லாம் பலமாக நடக்குது. அந்த பக்கத்து வீட்டுக்கார பையனும் நன்றாக சாப்பிட்டுட்டு இவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்பி போகிறான். அந்த ஜோதிடர் சொன்னது போலவே அவங்க வியாபாரம் ரொம்பவே பெருக ஆரம்பிக்குது. மன மகிழ்ச்சியோடு எல்லாம் அந்த ஜோதிடரால தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா அந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கார பையனை கூட்டிக்கிட்டு அவனோட அப்பா வராரு. வந்தவர், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு உங்கள் பையனை விருந்துக்கு அனுப்பி வைப்பீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த புத்திசாலியான தந்தைக்கும் மகனுக்கும் ஒரே ஆச்சரியம். என்னது, நம்ம விருந்துக்கு கூப்பிட்ட மாதிரியே இவங்களும் விருந்துக்கு கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஏதாவது ஜோதிடரை பார்த்தீங்களா அப்படின்னு சந்தேகமாக கேட்குறாங்க. அந்த பக்கத்து வீட்டுக்கார அப்பாவுக்கு பயங்கரமான ஆச்சரியம். அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, எங்களுக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் இந்த ஊர்லேயே மிகப்பெரிய மக்குக்கு விருந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, சரியான்னு கேட்குறாரு. ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு பக்கத்து வீட்டுக்கார அப்பா ஆச்சரியமாக கேட்க இவங்களுக்கு உண்மை புரிஞ்சிருது. ஊரார் எப்படி பக்கத்து வீட்டுக்கார பையனை மக்குன்னு சொன்னாங்களோ அதே போலதான் புத்திசாலி நினச்சிட்டு இருக்கிற இவங்க பையனையும் மக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் நம்பிக்கிட்டு நம்மளை நாமளே உயர்வா நினச்சிட்டோமே அப்படின்னு தலை குனிஞ்சு வெட்கப்படுறாங்க. அவங்கள சமாதானம் பண்ணி அனுப்பி வச்சுட்டு, இனிமே ஊரார் பேச்சையும் கேட்கக்கூடாது, நாம மட்டும்தான் உயர்ந்தவங்க அப்படின்னும் எண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி, ஜோதிடருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு மக்கு பையனை கூப்பிட்டு சாப்பாடு போடணும், அவ்வளவுதான் போல அப்படின்னு சொல்லியபடியே அங்கிருந்து அவங்க வேலையை பார்க்க கிளம்புறாங்க. ஒரு பெண்ணுக்கு எப்போதுமே தான் பெரிய இடத்த பெண்ணாக இருக்கணுங்கிற ஆசை. அப்படிப்பட்ட அவளுக்கு வாய்த்தது என்னவோ சுமாரான வாழ்க்கை தான். அவளோட கணவன் அரச உத்தியோகத்தில் இருந்தா கூட அவளுக்கு பெரிதாக எதுவும் வாங்கி தர முடியாத நிலைமையில இருந்தான். அரசர்கிட்ட ஒரு சிறிய எடுபிடி வேலை தான் பார்த்துட்டு இருந்தான். அதனால அவளுக்கு மனநிறைவான வாழ்க்கையே அமையல அப்படிங்கிற கவலை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அவள் எதிர்பார்க்கிற எந்த பொருளையும் அவள் கணவனால் வாங்கி தரவே முடியாது. அதனால மனமகிழ்ச்சி இல்லாம சோர்ந்த முகத்துடனேயே வாழ்ந்துட்டு இருந்தா. அவளோட தோழி ஒருத்தி மிகப்பெரிய பணக்காரி. அவள் நிறைய நகைகளை போட்டுட்டு வருவா, அழகழகான ஆடை உடுத்திட்டு வருவா. அதையெல்லாம் பார்க்கும்போது இவள் மனம் வெம்பி போவா. அப்படிப்பட்ட மனநிலைமையில இருந்த இவ தன்னோட கணவனை சதா கரிச்சு கொட்டிக்கிட்டே இருப்பா. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த அவளோட கணவன் ஒரு நாளாவது இவளை அரண்மனைக்கு கூட்டிட்டு போய் இவளோட வாயை அடைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். அதனால எப்படியோ அரண்மனையில எல்லோர்கிட்டையும் கெஞ்சி கூத்தாடி அரண்மனையில் நடக்கிற விருந்துக்கு தன்னோட மனைவியையும் கூட்டிட்டு வர்றதுக்கான ஒப்புதலை வாங்கிட்டான். தன்னோட மனைவி கிட்ட வந்து ஆனந்தத்தோட சொல்கிறான், நம்ம ரெண்டு பேரும் அரண்மனையில் நடக்கிற ஒரு விருந்துக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்ல அவனோட மனைவிக்கு குதூகலம் தாங்கவே முடியல. கடைசியாக தன்னுடைய கணவர் அரண்மனையில் வேலை பார்ப்பதின் காரணமாக நாம் இதையாவது அனுபவிக்க முடியுதே அப்படின்னு சந்தோஷப்பட்டா. ஆனால் அரண்மனை விருந்துக்கு போகணும்னா இங்கே இருக்கிற கந்தல் ஆடையை கட்டிக்கிட்டா போக முடியும், அதனால் எனக்கு மிக சிறந்த ஆடை வேணும்னு அடம் பிடிக்கிறா. அதனால் கணவன் இதுவரை சேர்த்து வைத்திருந்த அத்தனை பணத்தையும் அவகிட்ட கொடுக்க அவள் சென்று ஒரு அழகான ஆடையை வாங்கிக்கிறா. பார்க்க அதில் அவள் இளவரசி மாதிரி இருக்கிற மாதிரி அவளுக்கே தோணுது. அப்படிப்பட்ட ஒரு ஆடை. தன் கணவனுடைய அத்தனை சேமிப்பையும் போட்டு அந்த ஆடையை வாங்கி அணிஞ்சுக்கிட்டா. இப்போ அந்த ஆடையை மட்டும் போட்டுட்டு போனா போதுமா, கழுத்து வெற்று கழுத்தா இருக்கே, என்ன செய்யலான்னு யோசிச்சவ அவளோட தோழிக்கிட்ட போய் இரவலா வைர அட்டிகை ஒன்று வேணும் அப்படின்னு கேட்குறா. அவளோட தோழியும் தன்னோட தோழி மேலே இருந்த நம்பிக்கையில வைர அட்டிகையை கொடுக்குறா. அதை வாங்கி போட்டுக்கிட்டு அன்றைய விருந்துக்கு தன்னுடைய கணவனோட கிளம்புறா. அன்றைய விருந்துல எல்லோருமே இவளை புகழ்ந்தாங்க. இவளோட ஆடையும் அலங்காரமும் வைர அட்டிகையும் பார்த்து இவ பெரிய இடத்து பெண் என்று நினைச்சு நிறைய அரச குமாரிகள் இவகிட்ட வந்து பேசினாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த இவளுக்கு தான் ஒரு நடுத்தர குடும்பத்து பெண் அப்படிங்கிறதே மறந்து போய் தன்னை ஒரு இளவரசியாகவே கற்பனை செய்து அன்றைய இரவு முழுக்க ஆனந்தமா கழிக்கிறா. அன்றைய இரவு வீட்டுக்கு வரும்போது சதா அங்க அவளை புகழ்ந்ததை பற்றியே தன் கணவன்கிட்ட பேசிக்கிட்டு வரா. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அவ ஒன்னை கவனிச்சா. அவ கழுத்துல இருந்த வைர அட்டிகை காணாமல் போயிருச்சு. அன்றைய விருந்து இரவு நேரத்துல நடந்துச்சு. சில நேரங்கள்ல சில இடங்கள்ல ரொம்ப இருட்டா இருந்துச்சு. அப்பெல்லாம் அவ அவளோட வைர அட்டிகையை தொட்டு பார்த்துட்டு தான் இருந்தா. ஆனா கிளம்புற நேரத்துல அவ அதை கவனிக்க மறந்துட்டா. இப்போ அந்த வைர அட்டிகை காணாமல் போயிருச்சே, என்ன செய்ய அப்படின்னு கணவன் கிட்ட கேட்குறா. கணவனும் மனைவியும் இரவு முழுக்க அந்த வைர அட்டிகையை தேடி தேடி அலையிறாங்க. ஆனா அது அகப்படவே இல்லை. இப்போ தன்னுடைய தோழிக்கு எப்படி அதை கொடுப்பா? அதனால என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த விருந்துல நடந்த நல்ல நிகழ்வுகள் எல்லாவற்றையும் மறந்துட்டு வைர அட்டிகையை பற்றி மட்டுமே சிந்திச்சிட்டு இருக்கா. இப்போ அந்த வைர அட்டிகையை எப்படியும் அவளுக்கு வாங்கி தந்துடணும் அப்படின்னு நினைச்ச அவ கடைக்கு போய் வைர அட்டிகையோட விலையை கேட்குறா. அந்த விலை அவ பத்து வருடம் வேலை பார்த்தா கூட கட்ட முடியாத தொகையா இருந்துச்சு. இருந்தாலும் கடனா அவங்க கிட்ட இருந்து அந்த வைர அட்டிகையை வாங்குறா. அப்படி வாங்கி கொண்டு போய் தன்னுடைய தோழி கிட்ட கொடுக்குறா. அவள் அதை வாங்கி வச்சுக்கிறா. அதுக்கப்புறம் விருந்து எப்படி இருந்துச்சுன்னு கேட்க இவளோ திரும்பி கூட பார்க்காம நேராக வரா. அந்த வைர அட்டிகை வாங்கின கடனை அடைக்க கணவனும் மனைவியும் மாறி மாறி உழைக்க தொடங்குறாங்க. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளா வேலை பார்த்து தான் வைர அட்டிகையோட கடனை முடிக்கிறாங்க.
அப்படிப்பட்ட நேரத்துல வைர அட்டிகை கொடுத்த தோழி இவங்க வீட்டுக்கு வரா. வந்தவ இவங்க இருந்த கோலத்தை பார்த்து ஆச்சரியப்படுறா. இப்ப இவங்களுக்கு சொந்த வீடு கூட கிடையாது, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத நிலைமை, கந்தலான ஆடை, வயதாகி போன தோற்றம். இப்படி தன்னுடைய தோழியை பார்க்க அந்த வைர அட்டிகை கொடுத்த பெண்ணுக்கு ஆச்சரியமா இருக்கு. நல்லா இருந்த இவ இப்படி எப்படி ஆனா, கொஞ்சம் கூட முன்னேற்றம் இல்லாம பின்னேற்றமெல்லாம் ஆயிருக்கா அப்படின்னு விசாரிக்க அப்பதான் நடந்ததை மொத்தத்தையும் அவ சொல்லி முடிக்கிறா. உன்கிட்ட வாங்கிட்டு போன வைர அட்டிகைக்காக தான் இந்த பத்து வருடங்களா உழைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல அவளுக்கு அழுவதா சிரிப்பதானே தெரியல. ஏன்னா அவ கொடுத்தது வைர அட்டிகையே கிடையாது, அது ஒரு பித்தளை தான். அதை நீ என்கிட்ட கேட்டிருந்தாவே நான் சொல்லியிருப்பேன். நீ திரும்ப கொடுத்தது வைர அட்டிகைன்னு கூட எனக்கு தெரியாது, நான் அப்படியே தான் அதை பாதுகாப்பாக வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல தூக்கி வாரி போடுது. பத்து ஆண்டுகள் வாழ்க்கையை இழந்துட்டோமே ஒரு நாள் இரவு விருந்துக்காக. பகட்டான வாழ்க்கைக்கு ஆசைப்படக்கூடாது. நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மக்கள்கிட்டயே பழகுவது நல்லது. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.